இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, வெண்ணிற பேரொளியாகிய ஆடையை அணிந்தவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். நொறுங்கிய நெஞ்சத்தை அன்பு செய்பவரே, உம்மை புகழ்கின்றேன். சீனாய் மலையிலே அன்பு கட்டளைகளை தந்தவரே, உம்மை நன்றியோடு துதிக்கின்றேன். கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளினின்று விலகியதை அவர் கண்டு தம் மனதை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாய் நீர் சினம் கொள்ள தாமதிப்பவர் என்பதை மெய்ப்பித்தீரே, உம்மை வணங்குகின்றேன். என் பாவம் நிறைந்த வாழ்வை நினைத்து மனம் வருந்தி கண்ணீரோடு சுமக்க முடியா பாரத்தோடு உம்மிடம் தள்ளாடி வருகின்றேன். என் பாவங்களை முன்னிட்டு என்னை கைவிடாமல் உமது இரத்தத்தாலும் பேரிரக்கத்த பெயராலும் என்னை கழுவி மறுவாழ்வு தாரும். ஆண்டவரே இயேசுவே, இந்த தவத்தின் காலத்தில் என்னை பார்த்து உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள், ஏனெனில் நாம் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர் என்று என்னை அழைத்தவரே, இந்த தூய காலத்தை நான் என் வாழ்வின் மறக்க முடியா மனமாற்றத்தின் காலமாய் உம்மை என் வாழ்வில் உணர்ந்த அனுபவித்த காலமாய் மாற்ற வேண்டும் என்று இயேசுவின் தூய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.